அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை பற்றிய ஒரு சிந்தனையும் தேடலும் நாம் ஏன் வச்சிருக்கோம்? அது தேவையா? அது அவசியமா? அது கட்டாயம் தானே? அது இல்லாமல் நம்மளால வாழ முடியாதா? விவேகானந்தர் வந்து அமெரிக்காவில் பேசுகிற போது டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொன்னதா வரலாறு இருக்குது. நாம் அதெல்லாம் படிக்கிறோம். அதனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கைத்தட்டினாங்க, அதை வரவேற்பு கொடுத்தாங்க. அது அவருடைய வார்த்தைகள் மூலமாக இருக்கலாம், அவருடைய ஞானம் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த தேஜஸாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்படி சொன்னார். அதற்கு அப்புறமா ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ அவர் அவர் அறிமுகப்படுத்திக்கணும் இல்லையா, நான் எங்கேருந்து வரேன் அப்படின்னு சொல்லுகிற போது அவர் சொன்ன வார்த்தை, ஞானிகளும் மகான்களும் பிறந்த ஆன்மீக பூமியிலிருந்து நான் வரேன், ஆன்மீக பாரதத்திலிருந்து நான் வரேன் அப்படின்னு சொன்னாராம். ஆஹ் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கலாம். சில நாடு அறிவியல் அப்படின்னு நம்ம சொல்றோம், அறிவுன்னு சொல்றோம். நான் உண்மையான அறிவு வந்து இறைநிலை தான். நமக்கு இருக்கிறதெல்லாம் புத்தி மட்டும்தான், மனம் மட்டும்தான். அப்போ ஏதோ ஒரு இந்த மனம் சார்ந்து புத்தி சார்ந்து ஏதோ ஒரு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறவங்களா இருக்கலாம், தொழில் சார்ந்து மேலே போகிற நாடுகளாக இருக்கலாம், பணம் சார்ந்து பொருளாதாரத்துல மேலே இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கலாம். அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. ஆனால் நம்முடைய நாட்டின் சிறப்பு என்ன தெரியுமா? நம்ம தமிழுக்கான சிறப்புன்னு சொல்லுகிற போது மூத்த குடி தமிழ் குடி, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய. வாள்னா என்னது? வள்ளுவன் கூட வாளறிவன் அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருப்பார். வாளறிவன்னா கூர்மையான அறிவுடையவன், இறைவன். அப்ப வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, வாள்னா கூர்மையான அறிவு, அந்த அறிவோட தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்கிறார். அப்போ தமிழ் குடிக்கு ஆன்மீகத்துக்கும் ஒரு தொடர்பு இருந்துட்டே இருக்கு. திருவாசகத்துல கூட தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு நம்ம சொல்றோம். இறைவன் ஒருவன் தான், அவன் தென்னாட்டுல சிவனா இருக்கான். மற்ற எல்லா நாட்டிலையும் இறைவன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். சிவம்னா என்ன? ஒரு நிலை, இறைநிலை. அதை ஏன் தென்னாட சொன்னோம் அப்படின்னா, அங் அங்க இரு வந்தவர்கள் தான், அங்க இருக்கிறவர்கள் தான் முதல் முதல்ல இதை நாம தானே கண்டுபிடிச்சோம். இங்க இருந்து நம்முடைய மகானுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கல, அவங்க இங்க இருந்து ஊரை விட்டு ஓடி போனாங்க, சைனா போனாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவங்கள அங்க இருக்கிற மக்கள் அங்கீகாரம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவர்கள் வந்து ஏதோ ஒண்ணு புதுசா அவங்க கிட்ட இருக்குங்கிறத உணர்ந்துக்கிட்டாங்க. நமக்கு தான் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க முன்னேறினாலே பிடிக்காது. நம்ம எப்படி ஒருத்தர் அறிவாளின்னு ஏத்துப்போம், எப்படி ஒருத்தரை ஞானின்னு ஏத்துப்போம்? அந்த பழக்கம் தான் நம்ம கிட்ட இல்லையே. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கமே இதுதான். நம்மளை நாமளே பாராட்டிக்க மாட்டோம். நாமளை நாமளே அப்படின்னு சொல்றது தமிழன தமிழனே. சரி, இப்போ இந்த இறை பற்றிய சிந்தனை ஏன் தேவை? கண்டிப்பா தேவை. அது இருந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்நாள்ல வந்து இந்த வாழ்நாள் ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
பாரத பூமியில நாம பிறந்திருக்கோம். பல கதைகளையும் புராண கதைகளையும் இதிகாசங்களையும் கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கோம். கதையும் தமிழும் தொடர்புடையது, தமிழும் ஆன்மீகமும் தொடர்புடையது. சின்ன குழந்தைக்கு கதை சொல்லி தான் கருத்தை உணர்த்த முடியும். அது மாதிரி நமக்கு கதையை சொல்லி கருத்தை உணர்த்தலாம்னு முயற்சி பண்ணாங்க. நாம கருத்துக்களை விட்டுட்டு கதையை மட்டும் புடிச்சிட்டு இருக்கோம். அப்ப நான் இந்து, நான் கிறிஸ்டியன், நான் முஸ்லீம், நான் பௌத்த மதத்தை ஃபாலோ பண்றேன், நான் சமண மதத்தை பின்பற்றுறேன், எனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு, எனக்குன்னு ஒரு கொள்கைகள் இருக்கு. இதெல்லாம் வச்சு என்ன பண்ணும், என்ன பிரயோஜனம், என்ன பயன் இதெல்லாம் கொடுத்தது? இதெல்லாம் எதுக்குன்னா அந்த இறையை அடைவதற்கு தான். அதை நாம செய்யவே இல்லை. ஆனா இதை மட்டும் புடிச்சுக்கிட்டு நாம சண்டை போடுறோம்னா, ஆஹ் மகரிஷி அவர்கள் சொல்லுவாங்க இந்த பக்தி பத்தி சொல்லுகிற போது, உருவ வழிபாடு என்பது சிறுபிள்ளை விளையாட்டு அப்படின்னு. ஏன் அப்படின்னா சின்ன குழந்தைங்க விளையாடும், சமையல் பண்ணி விளையாடும், அவங்களுக்கு அது ஒரு கொண்டாட்டம், ஆனந்தம். அவங்கள பொறுத்தவரையில அதுதான் சமையல். ஆனா நாம அதை சாப்பிட முடியுமா? நாம செய்கிற பக்தியும் இப்போ அப்படிதான் இருக்கு, ஏதோ ஒரு சடங்கா இருக்கு. அதற்கான பலனை நம்ம உணர்ந்து பண்றோமா? அந்த பக்தி நம்மளை கரெக்டான சரியான அந்த வழியில தான் கூட்டு போறதா? இப்படி எல்லாம் சிந்திச்சோம் அப்படின்னா நிறைய தவறுகள் நம்மிடம் இருப்பதை நம்மால உணர முடியும். யாரோ ஒரு ஞானி வந்துதான் நமக்கு வழிகாட்டணும்னு எல்லாம் இல்லை. இந்த கண்ணை வெளியே பார்க்குறோம் இல்லையா, கொஞ்சம் மூடி அமைதியா எவ்வளவு நேரம் நம்மளால உட்கார முடியுது? ஒரு பத்து நிமிடம், இருபது நிமிடம், அரை மணி நேரம். இந்த மூச்சை கவனித்து கொண்டு எவ்வளவு நேரம் ஒரு மனிதனால் உட்கார முடிகிறது? அவன் அப்படி மூச்சை கவனித்தபடி கண்களை மூடி உட்கார ஆரம்பித்தான். ஒண்ணுமே புரியலையே, இந்த உலகம் ஏன் படைச்சான், ஏன் எடுக்கிறான், படைச்சவன் ஒருவனா, இப்படைப்பு தத்துவம் சரியா, இப்படியெல்லாம் யோசிச்சான். இப்போ இறைவன் உலகை படைத்தான் அப்படின்னா கூட அது படைப்பு தத்துவம் ஆயிரும். அவன் படைத்தவன், நாமெல்லாம் படைப்பாயிடுவோம். அவனுக்கும் நமக்கும் ஒரு தூரம் இருந்துரும். அதுவே தவறு. இது தன் மாற்றம், இறைநிலை தான் மாறி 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 மாறி, நானும் இறைநிலை தான், நீங்களும் இறைநிலை தான், நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே இறைநிலை தாங்கிறத வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லுவார். ஆக அந்த இறைநிலை தன்மாற்ற நிலைகளாகத்தான் இங்க இருக்குங்கிறத உணர்வை எப்படி உணர முடியும்னா, ஒருத்தர் சொல்லி கேட்டெல்லாம் உணர முடியாது, பல நூறு புத்தகங்களை படித்தெல்லாம் உணர முடியாது. இதெல்லாம் நம்ம வழிகாட்டுதல்களா வச்சிடலாம். எப்படி உணர முடியும்னா, நான் உணர்ந்தால் மட்டும்தான் உணர முடியும். அதற்கு தான் மூச்சு பயிற்சிகள் கொடுத்தாங்க, தியான பயிற்சிகள் கொடுத்தாங்க, யோக பயிற்சிகள் கொடுத்தாங்க. இந்த மாதிரியான பயிற்சிகளின் மூலமாக உயிர் சக்தியை, உயிர் சக்தி நம்ம உடம்புல எங்க இருக்கு? ஒரு இடத்துல இருக்கு, மூலாதாரம்னு சொல்லுவார்கள். அடி வயிற்றுக்கும் கீழான ஒரு பகுதி, பிறப்புறுப்புக்கும் ஆசன வாய்க்கும் இடையிலான ஒரு பகுதி மூலாதாரம். அதுலதான் இந்த உடம்பெல்லாம் கட்டி முடிச்சுட்டு உயிர் வந்து அங்க போய் தங்கி இருக்கு. அந்த உயிரை வந்து மேலே எழுப்பி இங்க கொண்டு வரணும். நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்ஞா சக்கரத்துக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சிவனுக்கு நெற்றிக்கண் இருக்கிறதா பார்ப்போம். சிவன் வேற யாரும் இல்லை, நாம தான். அங்கதான் நெற்றிக்கண் இருக்கிறதா சொல்றாங்க. அதுதான் ஆக்ஞா சக்கரம். இந்த பாம்பு வந்து சிவன் கழுத்தெல்லாம் சுத்தி இப்படி ஒண்ணு இருக்குமே, அதை ஏன் வச்சாங்க? அந்த உயிர் தான். அதை வந்து குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. குண்டம்னா யாக குண்டமெல்லாம் சொல்றோம் இல்லையா, நெருப்பு தன்மை வாய்ந்தது. அலினா ஆணும் இல்லாத பெண்ணும் அல்லாத. உங்க உயிர் வந்து ஜெண்டர் சொல்ல முடியுமா? அது ஆனா பெண்ணான்னு சொல்ல முடியுமா? இந்த உருவத்துக்கு தான் ஒரு பாலினம் நம்ம வச்சிருக்கோமே தவிர்த்து உயிருக்கு இல்லை. அந்த உயிரானது ஒரு நெருப்பு தன்மை வாய்ந்தது. அந்த குண்டலினியை தான் நம்ம ஏற்றி நெற்றிக்கண்ணுன்னு சொல்றோம். அந் சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு தோற்றம். அந்த உயிர் சக்தியானது ஆக்னைக்கு வந்து அதுக்கும் மேலான உச்சிக்குழியான துரியத்துக்கு வந்துருச்சு, பாம்பா வந்து நிக்கி. இது தத்துவம். இந்த தத்துவத்தை தான் சித்தர்கள் பாடல்களா சொன்னாங்க. சிவம்னு சொன்னாங்க. நம்ம சிவம் லிங்கமாக்கிட்டோம், சிவனை ஒரு உருவமாக்கிட்டோம். சக்தின்னு சொன்னது என்னது? பிரபஞ்சம். ஒன்று பலவாக மாறியது. அந்த ஒன்று சிவம், அந்த சிவத்திலிருந்து வந்த பிரபஞ்சம், அது சக்தி. அது பல நூறா மாயையா ப இங்க இருக்கு. மகமாயின்னு சொல்றோமே, என்னது? மகா மாயை. அதுதான் மகமாயி, பெரும் மாயையா இங்க இருக்கு. சிந்திக்க வேண்டிய அறிவுபூர்வமான விஷயங்களை பக்தியோடு, நம்பிக்கையோடு, மூட நம்பிக்கையோடு, அறியாமையால் நாம் அதை அப்படியே வச்சிருக்கிறதால தான் நம்மளை பார்த்து இன்னும் மற்றவர்கள் ஏளனமாக கைகொட்டி சிரிக்கிறார்கள். கொஞ்சம் முழிச்சுக்கிட்டோம்னா போதும், நம்மளை நாம காப்பாத்திக்கலாம், நம்ம நாலு பேரை காப்பாத்திக்கலாம். இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். தொடர்ந்து ஆன்மீகத்தை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.